வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் சென்னைக்கு தெற்கே இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இந்த புயலின் அடுத்த நகர்வுகள் குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் லக்ஷ்மணன் பழனியிடம் கேட்கலாம். லக்ஷ்மணன் பழனி, வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயல் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் சென்னையை நோக்கி நகர்ந்து வரக்கூடிய சூழலாக வானிலை ஆய்வு மையத்தின் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மேலும் இது எந்தெந்த பகுதியை கடந்து எப்போது கரையை கடக்க இருக்கிறது, இதனால் மேலும் ஏதேது பாதிப்புகள் ஏற்படவிருக்கிறதா, அது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக டிட்வா புயலாக வலுப்பெற்றது. இந்த புயலின் எதிரொலியாக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்ட பகுதிகளில் பார்த்தோம் என்றால் கடந்த இரண்டு நாட்களாகவே இந்த மழையின் தாக்கமானது சற்று அழுகித்து காணப்படுகிறது. குறிப்பாக இருபத்தி ஒன்பது முப்பது, அதாவது நேற்று மற்றும் இன்றைய இரண்டு நாட்களுக்கு இந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு சிவப்பு நிற எச்சரிக்கை, அதாவது மிக கனமழை பெய்யக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் சென்னை வானிலை ஆய்வு மையமானது கணித்திருந்தது. அந்த வகையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் இந்த டிட்வா புயலானது கடற்கரையோரம் இருந்து தொடர்ந்து இந்த கடற்கரையின் தாக்கத்தை சற்று அதிகரித்து தான் தொடர்ந்து காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் கடந்த இரண்டு நாட்களாகவே கடல் சீற்றமாக காணப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது பார்த்தோம் என்றால் கடல் சீற்றமான சற்று அதிகரித்து காணப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால் சென்னை தெற்கிழக்கே பார்த்தோம் என்றால் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த புயலானது நிலை கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த டிட்வா புயலின் எதிரொலியாக பார்த்தோம் என்றால் கடலோர பகுதிகள் முழுவதுமே கடல் சீற்றமானது வழக்கத்தை விட மூன்று மடங்காக அதிகரித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கடல் சீற்றம் பொறுத்தவரையுமே எந்த அளவுக்கு காணப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால் இரண்டு முதல் நான்கு அடி மட்டும்தான் சாதாரண நாட்களில் கடலில் அலையானது எழும்பக்கூடும். ஆனால் இந்த புயலின் தாக்கத்தினால் பார்த்தோம் என்றால் சென்னை மெரினா மற்றும் பட்டினப்பாக்கம் கடற்கரையில் இந்த கடல் அலையானது பார்த்தோம் என்றால் எட்டு முதல் ஒன்பது அடி வரை எழும்பி வருவதற்கான காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் கடல் சீற்றமும் காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் புயல் காத்தானது இந்த கடலோர பகுதியில் தொடர்ந்து வீசி வருகிறது. வழக்கத்துக்கு மாறாக இந்த காற்றின் வேகமானது எண்பது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் எனவும் கருதப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் கட மீனவர்கள் பொறுத்தவரையுமே கடலுக்குள் செல்ல வேண்டாம் என அவர்களுக்கு அறிவுறுத்தலானது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து மீனவர்களும் புதன்கிழமை வரை கடலுக்குள் செல்லாமல் தொடர்ந்து இந்த படகுகள் முழுவதுமே கரையோர பகுதியில் நிறுத்தி வைத்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய நிலவரப்படி இந்த புயல் பொறுத்தவரை எங்கே நிலை கொண்டுள்ளது என்பது பார்த்தோம் என்றால் வேதாரண்யத்திற்கு கிழக்கு வடகிழக்கு பகுதிகளில் நூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டிட்வா புயலானது நிலை கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் காரைக்கால் கிழக்கு பகுதியில் பார்த்தோம் என்றால் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் புதுச்சேரி மாலைக்குள் பார்த்தோம் என்றால் புதுச்சேரி பகுதி மற்றும் இந்த காரைக்கால் பகுதிகளில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது இன்று மாலை ஐந்து மணி அளவு நிலவரப்படி பார்த்தோம் என்றால் இந்த புதுச்சேரி மற்றும் இலங்கை கடற்கரையை பார்த்தோம் என்றால் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது.
கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னைக்கு அருகே தற்பொழுது இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருப்பதாலும் மழையின் தாக்கமானது சென்னை புறநகர் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையானது பெய்யக்கூடும் என நேற்றைய வானிலை ஆய்வு மையமானது கணித்திருந்தது. அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதுமே தற்போது நிலவரப்படி பார்த்தோம் என்றால் மேகம் மட்டுமே வானமூடத்துடனும் மேலும் இந்த லேசான முதல் மிதமான மழையானது சென்னை புறநகர் பகுதியில் ஆங்காங்கே பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த மழையின் தாக்கம் பொறுத்தவரையும் அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. அந்த வகையில் என்னென்ன மாவட்டங்கள் என்று பார்த்தோம் என்றால் அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், நீலகிரி, திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருப்பூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் பார்த்தோம் என்றால் அடுத்த மூன்று மணி நேரத்திற்குள் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே இன்று மாலை வரை அதிகரிக்கக்கூடும் எனவும், குறிப்பாக அதற்கான காரணங்கள் பொறுத்தவரையுமே இந்த காரைக்கால் மற்றும் புதுச்சேரி பகுதிகளில் இந்த டிட்வா புயலானது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், இந்த புயலை கரையை கடப்புக்கு நேரத்தில் பார்த்தோம் என்றால் மழையின் தாக்கமானது வழக்கத்தை விட மூன்று மடங்கு அதிகரிக்காக காணப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த கடலோர மாவட்டம், அதாவது இந்த ராமேஸ்வரம் போன்ற கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரையுமே கடந்த இரண்டு நாட்களாக மழையின் தாக்கமானது மூன்று மடங்காக சற்று அதிகரித்துள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. சென்னை மெரினா பகுதி உள்ளிட்ட பகுதியில் பார்த்தோம் என்றால் காற்றின் வேகமானது அதிகரிக்கக்கூடிய நிலையில் கடின கடலின் தாக்கமானது சற்று அதிகரித்திருக்கிறது. இந்த புழுதி காற்று பொறுத்தவரையுமே இந்த மெரினா, பட்டினப்பாக்கம், மேலும் இந்த மெரினா கடற்கரை முழுவதுமே காணப்படுவதால் பொதுமக்கள் யாருமே இங்கே நிற்க முடியாத சூழ்நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய ஒளிப்பதிவாளர் விக்ரம் இந்த காட்சிகளை காண்பித்து வருகிறார். குறிப்பாக இந்த அலையின் தாக்கமானது எந்த அளவிற்கு காணப்படுகிறது, இந்த கடல் சீற்றம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது, மேலும் இந்த காற்றின் வேகம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது என்பது குறித்து நம்முடைய ஒளிப்பதிவாளர் தொடர்ந்து காண்பித்து வருகிறார். அந்த வகையில் இந்த காற்றின் வேகம் பொறுத்தவரையுமே கடலோர பகுதியில் தான் இது போன்று இருக்கும். தரைக்காற்றை பொறுத்தவரையுமே நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையமானது கணித்திருந்தது. அந்த வகையில் சென்னைக்கு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டிட்வா புயலானது நிலை கொண்டிருக்கிறது. மேலும் இந்த புதுச்சேரி பகுதியில் நூறு கிலோமீட்டரிலும் இந்த வேதாரண்யத்தின் பகுதியில் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த புயலானது நிலை கொண்டிருப்பதாலும் மேலும் இன்று மாலைக்குள் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மாலை ஐந்து மணி நேரப்படி பார்த்தோம் என்றால் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த டிட்வா புயலானது நிலை கொள்ளும் எனவும், மேலும் இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள், அதாவது அது இன்று இரவு பன்னிரண்டு மணிக்குள் இந்த புயலானது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், மேலும் இந்த இலங்கை, புதுச்சேரி, வேதாரண்யம் இதற்கிடையே மட்டும்தான் இந்த புயலானது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்பொழுது கூறப்பட்டிருக்கிறது.
வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் சென்னைக்கு அருகே இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் மையம் கொண்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.